அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்களோட மாற்றீடு குவிசஸ்ட பதினேழாவது வீடியோ கீழே வந்தோம். இதுலேயுமே நாங்கள் ரெண்டு ஸ்டெப் மாற்றீடுகளை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ரைட். எப்போவுமே ஒரு மாற்றீடு செய்யறதுக்கு முன்னுக்க தாக்கிகள் சார்பான ஒரு நாலேஜும் விளைவுகள் சார்பான ஒரு நாலேஜும் கிடைக்கும். அதாவது தாக்கி என்ன அங்கனைக்கில வந்திருக்குது, விளைவு என்ன அங்கனைக்கில வந்திருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். ரைட். இங்க தாக்கிகளும் விளைவுகளும் தந்திக்கிறாங்க. இந்த தாக்கிகளையும் விளைவுகளையும் நீங்க முதலாவது ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. சரியா? ரைட். நான் இதை சொல்றேன், நீங்க வந்து உங்களோட மனசால நினைச்சுக்கோங்க, நான் சொல்ற மாதிரி உங்களோட எண்ணம் வந்திக்குதா அப்படின்னு பார்ப்போம். சரியா? ரைட். முதலாவது பாருங்க, இது ஒரு அல்கீன் ஆயிக்குது, இது ஒரு அல்கைன் ஆயிக்குது. எப்படி நாங்க சொல்ற டைம்ல கார்பன் எண்ணிக்கையும் பார்த்துக்கோங்க. இங்க ரெண்டு கார்பன் இருக்குது. சோ இங்கேயும் ரெண்டு கார்பன் இருக்குது. சோ கார்பன் எண்ணிக்கை எங்களுக்கு மாற இல்லை. கார்பன் எண்ணிக்கை மாறுறதை நீங்க தெளிவா நோட் பண்ணிக்கொள்ளணும். இங்க பாருங்க, மூன்று கார்பனை உடைய ஒரு அல்கஹோல் இருக்குது. அதுலயும் இது ஒரு முதல் அல்கஹோலாக இருக்குது. இங்க பாருங்க, இங்கேயும் மூன்று கார்பனையுடைய ஒரு அல்கஹோல் தான். ஆனா இந்த இடத்துல வழி அல்கஹோல் ஆகி மூன்று கார்பன் தான், பட் வழி அல்கஹோல் ஆக இருக்குது. சரியா? இதை நீங்க தெளிவா விளங்கிக்கோங்க. முதல் அல்கஹோலா வழி அல்கஹோலா. இங்க பாருங்க, ரெண்டு கார்பனை உடைய ஒரு கார்பாக்சிலிக் அமிலம் இருக்குது. சோ இங்க ஒரு கார்பாக்சிலிக் அமிலம் இருக்குது. இங்க பாருங்க, ரெண்டு கார்பன் தான், பட் ரெண்டு கார்பனா இருந்தாலுமே இங்க ஒரு அல்டிஹைட் ஆக இருக்குது. சோ இங்க கார்பாக்சிலிக் அமிலம் ஒண்ணு அல்டிஹைட்டா மாறிக்குது. இந்த ஐடியாவை எடுத்துக்கோங்க. ரைட். இங்க பாருங்க, நல்லா கவனமா இருங்க. மூன்று கார்பனை உடைய ஒரு அட்கைல் ஏலைட் வந்திக்குது. அதுலயுமே முதல் அட்கைல் ஏலைட் ஆக இருக்குது. சரியா? அட்கைல் ஏலைட் ஆகிக்குது, முதல் அட்கைல் ஏலைட் ஆகிக்குது, மூன்று கார்பனை. இங்க பாருங்க, இது ஒரு நான்கு கார்பனை உடைய ஒரு கார்பாக்சிலிக் அமிலமாக இருக்குது. சோ பாருங்க, இது நல்லா நோட் பண்ணுங்க. மூன்று கார்பனை உடைய ஒரு சேர்வை நான்கு கார்பனை உடைய சேர்வையாக மாறிக்குது. இந்த இடத்துல ஒரே ஒரு கார்பன் கூடிக்குது. அந்த ஒரு கார்பனை எப்படி கூட்டுறதுன்னு இந்த மாற்றீடுல நீங்க ஐடியா எடுக்க போறீங்க. இங்க பாருங்க, இது ஒரு அல்கைன். சரியா? இது ஒரு அல்கைன். இந்த அல்கைன் ரெண்டு கார்பனை உடைய ஒரு அல்கைன் ஆகிக்குது. இங்க பாருங்க, ஒரு அல்கஹோல் வந்திக்குது, முதல் அல்கஹோல் ஆகிக்குது, ரெண்டு கார்பனா தான் இருக்கு. சோ இங்க கார்பன் எண்ணிக்கை மாற இல்லை. இப்ப உங்களுக்கு தந்த அஞ்சு கேள்வியிலுமே இந்த நாலாவது கேள்வி மட்டும்தான் கார்பன் எண்ணிக்கை அதிகரிக்குது, அதுலயும் ஒரு கார்பன் எண்ணிக்கை அதிகரிக்குது. சரி, இப்ப நாங்க எங்களை மாற்றிடிக்கிறோம். முதலாவது கேள்வியை பாருங்க. ஒரு அல்கீன அல்கைனா மாத்துறதுக்கான ஒரு ஐடியாவை தாரதுக்கான மாற்றீடு தான் இது. இதை நீங்க தெளிவா வழங்கிக்கோங்க. அடுத்தடுத்த மாற்றீடு பிராக்டிஸ்ல உங்களுக்கு தேவைப்படும் சின்ன சின்ன ஐடியாஸை நீங்க தெளிவா எடுத்துக்கோங்க.
ரைட், கவனிங்க. இங்க ஒரு அல்கீன் இருக்குது. இந்த அல்கீன் அல்கைனா மாத்தணும். சோ இடைநிலை விளைபொருள் இவ்வாறான ஒரு இடைநிலை விளைபொருளாக இருக்கணும். இப்படி ஒரு இடைநிலை விளைபொருள் ஒன்று வந்திக்கணும். இந்த இடைநிலை விளைபொருளுக்கு H X அகற்றல் நாங்க செய்ய போறோம். சரியா? அப்ப நாங்க இந்த அல்கீன்ல இருந்து இவ்வாறான ஒரு இடைநிலை விளைபொருள், அதாவது ரெண்டு புரோமினை கொண்ட ஒரு அல்கைல் புரோமைன், இதை நாங்க உருவாக்குறோம். இதுல இருந்து அல்கைன் உருவாக்குறோம். இதுல இருந்து அல்கைன் உருவாக்குறது சின்ன ஸ்டெப். ரெண்டு H X அகற்றம் இங்க மேற்கொள்ள போறோம். சோ H X அகற்றல் மேற்கொள்றதுக்காக அல்கஹோலிக் அல்கஹோலிக் K O H அல்லது அல்கஹோல் K O H நாங்க யூஸ் பண்ணி கொள்வோம். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இப்ப பாருங்க, இந்த அல்கீன்ல இருந்து இந்த சேர்வையை உருவாக்கணும். இந்த C H two C H two அப்படியே இருக்க ரெண்டு புரோமின் எக்ஸ்ட்ராவா எட் ஆகிக்குது. சோ ரெண்டு புரோமினை சேர்க்கணுமா இருந்தா நாங்க B R two C C L four use பண்ணி கொள்வோம். சரியா? இதான் எங்களோட மாற்றீடு ஐடியா. முதலாவது மாற்றீடு ஓகே. இப்ப ரெண்டாவது பாருங்க, இங்க ஒரு முதல் அல்கோஹோல் இருக்குது. முதல் அல்கோஹோல்ல இருந்து வளி அல்கோஹோலை தொகுத்து, முதல் அல்கோஹோல்ல இருந்து வளி அல்கோஹோலை தொகுக்க சொல்லிக்கலாம். இந்த ஸ்டெப்புக்கு நாங்க இப்படி தான் செய்யறது. இதை நீங்க நினைவுல வச்சுக்கோங்க. பாருங்க, C H three C H double bond C H டூன்னு சொல்ற ஒரு அல்கீனை தொகுத்திக்கிறோம். இதுக்கு நாங்க நீரேற்ற மாதிரி யோசிச்சுக்கோங்க. இதுக்கு நீரேற்ற சந்தர்ப்பத்துல மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைய இங்கனிக்கிற ஒரு ஹைட்ரஜனும் இங்கனிக்கிற ஒரு O H தொகுதியும் இணையும். அதுதான் இந்த விளைவு, அதுதான் சேர்த்தல் விளைவு. சோ இந்த இடைநிலை விளைபொருளுக்கு, இந்த அல்கீனுக்கு ஐதான H two S O four சேர்க்கிற சந்தர்ப்பத்துல இந்த வளி அல்கோஹோலை பெற்றுக்கொள்ளலாம். சோ நாங்க இந்த முதல் அல்கோஹோல்ல இருந்து இந்த அல்கீனை இலகுவா உருவாக்கலாம். டிரெக்டா நாங்க நீரகற்றம் செய்தா சரி. நீரகற்றம் செய்யறதுக்காக செறிந்த H two S O four வெப்பத்தை யூஸ் பண்ணலாம், அல்லது நீரற்ற A L two O three வெப்பத்தையும் நீங்க யூஸ் பண்ணலாம். சோ நீங்க ஒரு முதல் அல்கோஹோலை வளி அல்கோஹோலா மாத்த போறீங்கன்னா அதுக்கு செய்ய வேண்டிய ஒரே வேலை நீரகற்றல் செய்து நீரேற்றல் செய்துக்கோங்க. இதுதான் இங்க செய்ய வேண்டிய வழி. சோ நீங்க முதல் அல்கோஹோலை வளி அல்கோஹோலா மாத்த போறீங்கன்னா நீரகற்றல் செய்து நீரேற்றம் செய்துக்கோங்க. சரியா? ரைட். இதுதான் ரெண்டாவது ஐடியா. இப்ப மூணாவது கேள்வியை பாருங்க. இங்க ரெண்டு கார்பனையுடைய ஒரு கார்பாக்சிலிக் அமிலம் இருக்குது. இங்க ரெண்டு கார்பனையுடைய ஒரு அல்டிஹைட் இருக்குது. இந்த அல்டிஹைட்டை எதுல இருந்து தொகுக்கலாம் அப்படின்னு பார்த்தா C H three C H two O H ன்னு சொல்ற ரெண்டு கார்பனை உடைய ஒரு முதல் அல்கோஹோலை ஒரு முதல் அல்கோஹோலை மென் ஒட்சியேற்றம் செய்யறதன் மூலமாக மென் ஒட்சியேற்றம் செய்யறதன் மூலமாக இந்த அல்டிஹைட்டை தொகுக்கிறோம். இந்த முதல் அல்கோஹோலை வன் ஒட்சியேற்றம் செய்தா எங்களுக்கு தெரியும், வன் ஒட்சியேற்றத்துக்காக H plus K M N O four use பண்ணுவோம். இந்த வன் ஒட்சியேற்றம் செய்யற சந்தர்ப்பத்துல கார்பாக்சிலிக் அமிலம் வரும், கார்பாக்சிலிக் அமிலம் வரும். சரி, இதை நீங்க தெளிவா விளங்கிக்கோங்க. இங்க நாங்க செஞ்சது மென் ஒட்சியேற்றம், அதனால இந்த அல்டிஹைட் வந்திருக்குது. சரியா? ரைட். இப்ப இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தில இருந்து முதல் அல்கோஹோலை தொகுக்க போறோம். இதுக்கு நாங்க செய்யற ஒரே வேலை இருக்குது. என்ன வேலை செய்ய போறோம்னா L I A L H four ether L I A L H four ether H plus H two O use பண்ணிக்கொள்வோம். சரியா? இந்த இடத்துல தாழ்த்தல் நடக்குது. இந்த சந்தர்ப்பத்துல இந்த ஒரு ஆக்சிஜன் அகற்றப்பட்டு இந்த ஆக்சிஜனுக்கு பதிலாக ரெண்டு ஹைட்ரஜன் பிரதியிடப்பட போகுது. சரியா? இதை நீங்க தெளிவா விளங்கிக்கோ. இதுதான் எங்கட மூணாவது ஐடியா. நாங்க நாலாவது கேள்விக்கு வாரதுக்கு முதல்ல அஞ்சாவது கேள்வியை செஞ்சுட்டு வரோம். அஞ்சாவது கேள்வி ஒரு இலகுவான கேள்வி. இங்க ஒரு அல்கோஹோலை உருவாக்க போறோம், அல்கீன் அல்கோஹோலை உருவாக்க போறோம். சரியா? ரைட். பாருங்க, முதலாவது இங்க வார இந்த இடைநிலை விளைபொருளை C H two C H two சொல்ற ஒரு அல்கீன் மாதிரி நான் உருவாக்கி கொள்றேன். இந்த அல்கீனுக்கு நீரேற்றம் செய்யற சந்தர்ப்பத்துல அல்கீனுக்கு நீரேற்றம் செய்யற சந்தர்ப்பத்துல ஐதான் H two S O four அதுக்கு பதிலாக நாங்க யூஸ் பண்ணுவோம் சோதனை பொருளாக. நீரேற்றம் செய்யற சந்தர்ப்பத்துல ஒரு இடத்துல O H-உம் ஒரு இடத்துல ஹைட்ரஜனும் ஏறும், இந்த முதல் அல்கோஹோல் வரக்கூடியதாக இருக்கும். இப்ப இந்த மும்மை பிணைப்பை இரட்டை பிணைப்பா மாத்துறதுக்கு நாங்க வழி படிச்சுக்கிறோம். அதுக்கு என்ன செய்யறதுண்டா H two P D quinoline quinoline barium சல்பேட்டை யூஸ் பண்ணிக்கொள்வோம். சரியா? இதான் இங்க நடக்கிற ஈஸியான ஒரு மெத்தட். இல்லாட்டி இன்னொரு வேலை செய்யலாம், அந்த வேயை நான் எழுதி காட்டுறேன். இந்த நாங்க நீரேற்றம் செய்வோம். நீரேற்றம் செய்யறதுக்காக ஐதான H two S O four மட்டும் யூஸ் பண்ணி போதாது, இதோட சேர்த்து H G two பிளஸையும் நாங்க யூஸ் பண்ணிக்கொள்வோம். இதனால இங்க வாரது C H three C double bond O H னு சொல்ற ஒரு அல்டிஹைட் வரும். இந்த அல்டிஹைட்டை இந்த அல்டிஹைட்டை நீங்க N A B H four methanol N A B H four methanol அல்லது L I A L H four ether L I A L H four ether H plus H two O use பண்ற டைம்ல இந்த முதல் அல்கோஹோலை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த முதல் அல்கோஹோலை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரி ரெண்டு ஸ்டெப்ல எங்களுக்கு இந்த மாற்றீடு செய்து கொள்ளலாம். கேள்வியை பாருங்க. இங்க ஒரு மூன்று கார்பனையுடைய ஒரு முதல் அல்கைல் ஏலைட் இருக்குது. இங்க நான்கு கார்பனையுடைய ஒரு கார்பாக்சிலிக் அமிலம் வந்து. சோ இடைநிலை விளைபொருளாக C H three C H two C H two C N சொல்ற ஒரு இடைநிலை விளைபொருள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இடைநிலை விளைபொருளுக்கு நாங்க டிரெக்டா H three O plus use பண்ற டைம்ல H three O plus use பண்ற டைம்ல இந்த C N தொகுதி பூச்சாக மாறும். இந்த C N தொகுதி பூச்சாக மாறும். இதுதான் ஐடியா. ரைட். இப்ப இந்த C L உள்ள இடத்துல நாங்க C N பிரதியிடணும். இதுக்கு நாங்க செய்யற வேலை டிரெக்டா K C N use பண்ணிக்கணும். இதுக்கு நாங்க டிரெக்டா K C N use பண்ணிக்கணும். சோ பாருங்க, ஒரு கார்பன் எண்ணிக்கை அதிகரிக்கிற மாற்றீடுல ஒரு அட்கைல் ஏலைட்டுக்கு K C N use பண்ணி ஒரு C N பிரதியிட வைக்கிறோம். இந்த C N H three O plus போடுற சந்தர்ப்பத்துல பூச்சாக மாறுது. சரியா? இந்த ஐடியாவை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் எங்களோட பதினேழாவது வீடியோ. இன்னும் ஒரு வீடியோல நாங்க சந்திப்போம்.